வணக்கம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு september மாதத்திற்கான பலன்கள். காலபுருஷ தத்துவத்தின்படி september மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் புதன், சூரியன் கன்னிராசியில் சுக்கிரன், கேது கும்பத்தில் சனி, மீனம் ராசியில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். september மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகப்பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது september பதினேழாம் தேதி சூரியன் கன்னிராசிக்கு செல்கிறார். september மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன் கன்னிராசிக்குள் நுழைந்து ஆட்சிபலத்துடன் உச்சநிலையில் பயணிக்கப் போகிறார். september பத்தொன்பதாம் தேதி சுக்கிரன் ஆட்சி வீட்டில் அமரவிருக்கிறார். september மாதம் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் september மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று புதன் பகவான் நுழைகிறார். புதன் பகவான் உங்களுக்கு எட்டாமிடத்தின் அதிபதி. அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் மறையவிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீண்ட காலங்களாக வெளிநாடு சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதிக்க வேண்டுமென்று நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. புதன் பகவான் எட்டாமிடத்திலிருக்கும் காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத திடீர் யோகம் திடீரதிர்ஷ்டம் கிடைக்கும். அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. எனவே இதுவரையில் உங்களுக்கு தீராமல் இழுபறியாக இருந்து வந்த எல்லா விஷயங்களுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். எப்பேற்பட்ட கடினமான காரியங்களாக இருந்தாலும் அவற்றில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகும். உங்களுடைய உடல் உபாதைகள் தீராத நோய்கள் இந்த தருணத்தில் தீரும். உங்களுடைய உடல் ஆரோக்கிய மருத்துவ செலவுகள் குறையும். எழுந்திரித்து நடக்கவே முடியாத படுத்த படுக்கையிலிருந்த நோயாளிகள் கூட இந்த காலகட்டத்தில் எழுந்து நடக்கக்கூடிய அளவிற்கு உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திலிருந்து ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு september மாதம் இருபத்தொன்றாம் தேதி வரை நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ராசிக்கு எட்டாமிடத்தில் சுக்கிரன் நீச்ச நிலையில் சஞ்சரிப்பதால் சுக்கிரன் நீச்ச நிலையில் இருப்பதால் அஷ்டம பாதிப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விலகும். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு சுக்கிரன் நட்புகிரகமாக இருக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடத்தில் நுழைந்தாலும் கூட வலுவிழந்து நீச்ச நிலையில் இருப்பதாலும் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராகவும் இருப்பதால் உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதி. உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் எட்டில் நீச்சம் பெறுகிறார். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான உங்களுடைய எதிர்பார்ப்புகள் தானாகவே பூர்த்தியாவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு ஏழரை சனியின் நடுப்பகுதியான ஜென்மசனி காலகட்டமாக இருந்தாலும் கூட நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார்.
வாகனக்காரரான சுக்கிரன் பலமாக இருப்பதால் சொகுசான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. பழைய வண்டி வாகனங்களை பழுது பார்க்க முடியும். அல்லது பழைய வண்டி வாகனங்களை லாபகரமாக விற்க முடியும். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளை தாராளமாக செய்யலாம். படித்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியருக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. குடும்பத்தில் சுபகாரியங்கள் இனிதாக நடந்தேறும். ஏனெனில் நான்காம் அதிபதியான சுக்கிரன் பலமாக இருக்கிறார். september பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் அமர்கிறார். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. நீங்கள் செய்கின்ற தொழிலில் வியாபாரத்தில் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். கும்பராசி ஆண்கள் பெண்களாலும் பெண்கள் ஆண்களாலும் அதிக அளவிலான அனுகூலங்களை பெற முடியும். september பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். குருபகவான் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடத்திற்கும் அதிபதி. உங்களுக்கு வாக்காதிபதி குடும்பாதிபதி தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணிக்கிறார். எனவே உங்களுடைய பேச்சுத் திறமை அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். முன்பணம் கொடுப்பதில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரிக்கிறார். எனவே உங்களுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். மொத்தத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த september மாதத்தில் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் மிகவும் ஆதரவாகவும் அனுகூலமாகவும் சாதகமாகவும் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் உங்களுக்கு யோகாதிபதி என்பதால் இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிர்பாராத திடீரதிர்ஷ்டங்கள் குருட்டு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உள்ளது. நீங்கள் எதிர்பார்த்த எல்லாவிதமான விஷயங்களும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வெற்றிகரமாக நடந்தேறும். பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். ஏனெனில் பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திற்குள்ளேயே பயணிக்கவிருக்கிறார். இது உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான பணப்புழக்கத்தை ஏற்படுத்திக் கொடுக்கும். நல்ல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை மாற்றங்களை கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கும். இந்த september மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்தது அனைத்தும் வெற்றிகரமாக நடந்தேறும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி வரை ஏழரை சனியில் ஜென்மசனி காலகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் மிக மோசமான காலம் என்றால் அது ஜென்மசனி காலகட்டம்தான். ஆனால் இந்த september மாதத்தில் சனி பகவான் ஆட்சி பலத்துடன் வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகுகிறது.
புதிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் மாறி அன்பு காதல் அந்யோன்யம் அதிகரித்து மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது ஜென்மசனி காலகட்டத்து பிரச்சினைகள் விலகுகிறது. யாரிடம் பேசினாலும் நிதானத்துடன் பேச வேண்டிய ஜென்மசனி காலகட்டத்து நிலை மாறுகிறது. இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் அசதி சோம்பல் எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபாடு இல்லாத நிலை எதிலும் ஆர்வம் இல்லாத நிலை வயிறு சார்ந்த பிரச்சனைகள் என பல பிரச்சனைகள் எல்லாம் இந்த september மாதத்தில் விலகுகிறது. ஏனெனில் சனி ஆட்சிபலத்துடன் வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருப்பதால் ஜென்மசனியின் பாதிப்புகள் குறைகிறது. உத்தியோகத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அதாவது மேலதிகாரிகளின் கெடுபிடி சக ஊழியர்கள் ஒத்துழைக்காத நிலை மாறும். அனைவருடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் அனைத்தும் உங்களுக்கு இந்த வக்ரசனி காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. ஜென்மசனி காலகட்டத்தில் வேலை தேடி வேலை கிடைக்காமல் இருந்தவர்களுக்கு சனி வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருப்பதால் வேலை கிடைக்கும். வியாபாரம் மற்றும் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஜென்மசனியால் இதுவரையிலிருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகுகிறது. ஆக இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் இந்த september மாதத்தில் சனி பகவான் வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருப்பதால் ஜென்மசனியின் பாதிப்புகள் அனைத்தும் விலகி நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை சனி பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இதுவரையில் அனுபவித்துக் கொண்டிருந்த ஜென்மசனி பாதிப்புகள் அனைத்தும் சனி வக்ரநிலையில் சுபத்தன்மையோடு இருப்பதால் இந்த september மாதத்தில் விலகுகிறது. இந்த september மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பூமி சார்ந்த இடம் சார்ந்த கட்டிடம் சார்ந்த அசையும் அசையா சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் குரு சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த september மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராகுவை சுக்கிரன் ஒன்பதிலிருந்து பார்க்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு குடும்பம் அமையும், நிறைய பேருக்கு திருமணம் கைகூடும். இந்த காலகட்டத்தில் திருமண விஷயங்களில் வெற்றி யோகங்கள் உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். முக்கியமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தியடையும். இந்த september மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களத்திரஸ்தானத்திற்குள் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரித்து அன்பு காதல் அந்நியோன்யம் அதிகரித்து ஆனந்த மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படும்.
இதுவரையில் பிரிந்திருந்த கணவன் மனைவி மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. ஏனெனில் உங்களுடைய லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். அதாவது லக்னாதிபதியான சனி பகவானும் ஏழாமிடத்தின் அதிபதியான சூரியனும் ஒருவருக்கொருவரை பார்த்துக் கொள்கிறார்கள். இந்த september மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பாவி. இவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கிறார். எனவே நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ரீதியான விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த september மாதம் முழுவதும் செவ்வாய் ஐந்தில் சஞ்சரிப்பதால் இந்த மாதம் முழுவதும் குழந்தைகள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். பூர்வீக சொத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம், அதில் தலையிடாமலிருப்பது நல்லது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த september மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு சந்திரன் வளர்பிறை சந்திரனாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கொடுக்கும். என்றாலும் இந்த september மாதத்தில் மூணு நாலு ஐந்து போன்ற தேதிகளில் சந்திரன் ராசிக்கு எட்டாமிடத்தில் மறைந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுகிறது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் நீங்கள் சற்று கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். மற்றபடி மற்ற நாட்கள் அனைத்தும் சந்திரன் உங்களுக்கு சாதகமாக பயணித்து நல்லபல பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.